அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி blouse problem 5ம் 6ம் வந்துட்டு இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். ஷார்ட் வீடியோலேயும் போட்டிருக்கேன், அதுலேயே நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கிறேன். பூனம் ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக வரும். அதாவது லைனிங் துணி பியூர் காட்டனாக இருக்கும். பூனம் துணியில் வந்து என்ன மாதிரினா அதோட வந்து ஒட்டவே ஒட்டாது. நமக்கு வந்துட்டு நம்ம சுற்றிலுக்கு தையல் போட்டாலும் வந்து மே துணி வந்து தூக்கிக்கிட்டு இருக்கும். வந்து டாட் பிடிக்கிறப்ப வந்துட்டு டாட் வந்து லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் மேலே வந்துட்டு அட்டாச்சாக இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இந்த சைட்லெல்லாம் வந்து தூக்கிட்டு இருக்கும். பின்னாடி அதே மாதிரி இந்த மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து தூக்கிட்டு இருக்கப்ப வந்து நமக்கு லைனிங் துணி வந்து கரெக்டாக நம்ம ப்ளவுஸ் துணியோடு கரெக்டாக நம்ம வைக்கிறப்ப தான் நமக்கு என்ன ஆகும்னா ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆக ஆக தான் வந்துட்டு நமக்கு அந்த ஃபினிஷிங் நமக்கு கிடைக்கும். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அது வந்து அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி பூனம் ப்ளவுஸில் வந்துட்டு இன்னொரு பிரச்சனை வர்றது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த அகலம் வந்து பத்தாது. நம்ம கைக்கு வந்து துணி வந்து அகலம் பத்தாது. இந்த மாதிரி நம்ம ஒட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து நமக்கு ரைட் சைடில் வந்து எப்பயுமே பாருங்கள், நமக்கு ரைட் சைடில் வந்துட்டு நமக்கு வந்து இங்கனக்குள்ளே இந்த ஷோல்டர் அந்த கம்கூடில் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக வந்து பிரிஞ்சு வந்துடும். இல்லாட்டினா மேலே ஷோல்டர்கிட்ட வந்துட்டு அந்த ப்ளவுஸ் துணி மட்டும் பிரிஞ்சு வந்துடும். லைனிங் துணி இருக்க ப்ளவுஸ் துணி வந்து பிரிஞ்சுட்டு வந்துடும். இல்லை அப்படின்னாக்கும் ரெண்டு துணியுமே வந்து பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். அதெல்லாம் எதனால என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.